நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission என்ற நம்முடைய ஊழியத்தின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த மீடியா மூலமாக ஆண்டவருடைய வார்த்தைகளின் வழியாய் உங்களை சந்திப்பதிலே எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். ஆண்டவர் இந்த நாட்களிலே நேரடியாய் நம்மால் வீடுகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருப்பதினாலே ஆண்டவர் நம்ம கொடுத்த இந்த விஞ்ஞான அறிவின் அடிப்படையில் இந்த மீடியா மூலமாய் இன்றைக்கு உங்களுடைய எல்லாருடைய வீடுகளுக்கும் உலகம் முழுவதும் இந்த வார்த்தைகள் கடந்து போய்கொண்டிருக்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இலங்கையிலும் அமெரிக்காவிலும் நம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகரை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள். இப்படிப்பட்ட விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்காக ஆண்டவரை நாம் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய குணமாக்கும் வல்லமையை குறித்து தான் நாம் தியானிக்கிறோம், பேசுகிறோம். ஆண்டவர் நம்மை சுகமாக்குகிறார். இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்குள் நாம் செல்லும் முன்பாக ஒரு நிமிடம் இந்த நாள் செய்திக்காக இது ஆயிரக்கணக்கான மக்களை சென்று அடைய வேண்டும் என்று நாம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்கள் நடுவிலே வெளிப்படுகிறது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்கள் நடுவிலே பிரசன்னமாகும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய வியாதிகளெல்லாம் மறைந்து போகிறது, உம்முடைய வேதனைகளெல்லாம் மாறுகிறது. அற்புதமாய் எங்களை விடுதலை செய்கிறீர், எங்களை குணமாக்குகிறீர் என்று ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரே நீர் இதை எங்களுக்கு நிரூபித்து கொண்டே வருகிறீர். தொடர்ந்து இந்த நாளிலும் ஆண்டவரே, வியாதியோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய அற்புதமான வல்லமையினாலே கிருபையினாலே அவர்களை சுகமாக்கும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். யோவானுடைய நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் அதில் 6வது வசனத்தை நாம் எடுத்து இன்றைக்கு தியானிக்கலாம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ஆண்டவர் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தை மாத்திரமல்ல, அது அநேக ஆசீர்வாதங்களை அடங்கிய ஒரு வார்த்தை. ஆகவேதான் அவருடைய வார்த்தைக்கு நாம் அப்படியே கீழ்ப்படிந்தால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று வேதாகமம் முழுவதும் வாசித்து பார்க்கிறோம். நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலும் அதை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது இங்கே 38 வருஷம் வியாதியோடு ஒருவன் படுத்திருக்கிறான். அவனுடைய வாழ்நாளில் 38 வருஷம் படுக்கையிலே போய்விட்டது. அவன் எந்த வயதிலே பாவம் செய்தான் நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு பெரிய பாவத்தை செய்திருக்கிறான். அதனால் தான் அவனுக்கு இந்த பாரலிட்டிக், இந்த பெரிய ஒரு வியாதி, அசைய முடியாமல் படுத்திருக்கிறான். ஏனென்றால் இவனை சுகமாக்கின பிறகு ஆண்டவர் தேவாலயத்திலே அவனை பார்த்து சொன்னார், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அப்போ இவ்வளவு கேடான ஒரு வியாதி இவனுக்கு வந்ததற்கு அவனுடைய பாவம் ஒரு காரணம் என்று ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். நம்முடைய பாவத்தினாலே நம்முடைய எலும்புகளிலே சௌக்கியமில்லை, ஆரோக்கியமில்லை என்று தாவீது புலம்புகிறதை பார்க்கிறோம். நம்முடைய அக்கிரமங்களினாலே நமக்கு பல வியாதிகள் வருகிறது. நம்முடைய பாவங்களின் நிமித்தமாய்தான் நம்முடைய சரீரத்திலே ஆரோக்கியம் குறைந்து போகிறது. நம்முடைய எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை. வேதம் அதை தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவேதான் அவனுடைய வியாதியிலிருந்து அற்புதமான ஒரு சுகத்தை ஆண்டவர் கொடுத்த பிறகு அவனை பார்த்து சொன்னார், அதிக கேடானதொன்றும் உனக்கு இனி வராதபடி நீ பாவம் செய்யாதே என்று சொன்னார். அதே யோவானுடைய நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், சுகமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே. அப்படின்னால் எந்த வயதிலே இந்த பாவத்தை செய்தான் தெரியல. ஆனால் அந்த பாவத்தினுடைய பலனாய் அவன் வியாதிப்பட்டு படுத்த படுக்கையாகி 38 வருஷமாகிவிட்டது. அவன் வாழ்நாள் வாலிப காலம் எல்லாம் முடித்து போய்விட்டது.
இவனை சுகமாக்கும்படி ஆண்டவர் வருகிறார். எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாய் இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் சுலபமாய் இலகுவாய் சுகமாக்குகிற தேவன். ஒரு முறை சென்னை பட்டணத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவர் மூலமாக ஏராளமான பேர் சுகமானார்கள். என்னுடைய சிறு வயதிலே 13-14 வயதில் எனக்கும் அந்த ஊழியக்காரர் மூலமாய் சுகமானது. ஒரு பெரிய தோல் வியாதி காலில் இருந்துச்சு. அந்த வியாதியிலிருந்து என்னை பூரணமாய் ஆண்டவர் சுகமாக்கினார், அற்புதமாய் சுகமாக்கினார். ஆக அந்த ஊழியர் மூலமாய் இந்தியாவில் ஏராளமான பேர் சுகமாகி இருக்கிறார். ஆகவே ஒரு தகப்பனும் மகளும், அவளுக்கு ஒரு விதமான நோய், தோல் வியாதி, முகமெல்லாம் ஒரு விதமான வியாதி வந்து பார்க்கவே கடூரமாய் அகோரமாய் இருக்கும் அவருடைய முகம். சிறு பெண், 12-13 வயது தான் இருக்கும். அவளை அழைத்து கொண்டு சென்னைக்கு போனார் தகப்பனார். என்றால் நிறைய வைத்தியம் பார்த்து விட்டார், எங்குமே சுகமாகவில்லை. சரி, இவரிடத்தில் சென்றாலாவது அவர் வந்து கை வைத்து ஜெபிப்பார் அல்லது ஏதாவது ஒரு காரியம் செய்வார், என் பிள்ளை சுகமாவாள் என்று சென்னைக்கு போனார். அவருடைய அலுவலகத்துக்கு போனால் அங்கே உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஐயா ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இப்போ ஐயா பார்க்க முடியாது, அதுவும் ஐயா வெளியூர் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கவே முடியாது என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது அந்த ஏழை தகப்பனார் சொன்னார், ஐயா பரவாயில்ல, அவங்க பெரிய ஊழியர்கள், அவங்கள பார்க்க முடியலைன்னாலும் பரவாயில்ல, நான் இந்த கேட்டு ஓரமாய் நிற்கிறோம் நாங்கள். அவர் காரில் இந்த வழியாக தானே போவார். அவர் காரில் இந்த வழியாக போகும் பொழுது ஒரு செகண்ட் நான் அவரை பார்த்துக்கிறேன். இவ்வளோ தூரம் கிராமத்திலேருந்து வந்துட்டேன். அந்த கேட் கீப்பர் காவலாளி, சரி அந்த ஓரமாக நில்லுங்க, டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த ஓரமாக நில்லுங்க என்று நிற்க வைத்து விட்டார். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. திடீரென்று கேட்டு கதவு திறக்கப்பட்டது. அந்த கேட்டு திறந்து ஒரு காரில் இந்த ஐயா வருகிறார்கள். காரில் உள்ள 4 பக்கத்தினுடைய கண்ணாடியும் உயர்த்தி தூக்கி விட்டிருக்கிறது. அவருக்கு தெரியாது, உள்ளே இருக்கிற அந்த ஊழியக்காரருக்கு தெரியாது, இப்படி கிராமத்திலிருந்து ஒரு தோல் வியாதியோடு ஒரு சகோதரி, ஒரு சிறு பெண்ணை அழைத்து கொண்டு அவங்க அப்பா வந்திருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் விசுவாசமாய் நின்று அந்த கார் போகும் பொழுது அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்கிற ஐயாவை பார்த்தார். பார்த்து அப்படியே வணங்கினார்கள். அவ்வளோதான், திரும்ப வந்து விட்டார்கள். ஒரு மாதத்திற்குள்ளாக அந்த பெண்ணுக்கு இந்த வியாதி பூரணமாய் சுகமாகிவிட்டது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் எப்பேற்பட்ட வியாதிகளையும் குணமாக்க வல்லமை பெற்ற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆனால் அவர்தான் இங்கே வந்து அவன் மனுஷனை பார்த்து கேட்கிறார், சுகமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? நீ குணமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அந்த விருப்பம் நம் உள்ளத்தை உந்தி தள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கு இந்த சுகத்தை, இந்த தெய்வீக ஆரோக்கியத்தை அல்லது தெய்வீக சுகத்தை அவர் எனக்கு தந்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள் இருக்க வேண்டும். எபிரேயர்கள் எழுதின நிருபத்தில் ஆச்சரியமான ஒரு வசனம், அது அவுட் ஆஃப் கான்டெஸ்டில் தான் எடுத்து நான் சொல்ல போகிறேன். ஆனால் அந்த பகுதியிலே எழுதியிருக்கிற காரியத்தை பாருங்கள். அங்கே ஆண்டவர்களுக்காக சித்திரவதைப்பட்ட அநேகரை குறித்து அந்த 11ஆம் அதிகாரத்திலே சொல்லிக்கொண்டே வருகிறார். 35வது வசனத்திலே ஸ்திரீகள், அதாவது பெண்கள், சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார். ஒருவேளை இது நல்ல காரியம்தான், விடுதலை உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொண்டு நம்பி மேன்மையான விடுதலை அடையும்படிக்கு அவர்கள் வாதிக்கப்பட்டார். ஆனால் இந்த வசனத்தில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார். விடுதலை பெற சம்மதிக்கணும். ஆண்டவரே, நான் இந்த பாவத்தில், நான் இந்த வியாதியில் ஆண்டவரே நான் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வியாதி என்னை கொல்லுகிறது, வியாதி எங்களை தின்கிறது, எங்களால் முடியல, இந்த வியாதியிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தாரும் என்று நாம் ஆண்டவரிடத்திலே வர வேண்டும். இந்த வசனம் மாத்திரமல்ல, சங்கீதம் 22ஆம் சங்கீதத்திலே 4வது வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், எங்கள் முற்பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுதலை செய்தீர். ஆகவேதான் ஆண்டவர் இந்த மகனை பார்த்து அவர் கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? முதலாவது நமக்கு ஒரு நிரந்தர விடுதலை வியாதியிலிருந்து வேண்டும். ஆண்டவர் அந்த விடுதலையை எனக்கு தர வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் இந்த காரியத்திலே மிக உறுதியாய் இப்பொழுது நீங்கள் நிற்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு கட்டாயம் இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று.
ஆண்டவரிடத்தில் நீங்கள் வலுக்கட்டாயமாய் நீங்கள் விரும்ப வேண்டும். யாரெல்லாம் வியாதியிலிருந்து ஆண்டவர் என்னை குணமாக்க வேண்டும் என்று உறுதியாய் நீங்கள் விரும்புகிறீர்களோ, உங்களுக்கு ஆண்டவர் இப்பொழுது விடுதலை தரப்போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை குணமாக்கப் போகிறது. அவர் கை வைத்து தொட்டு உங்களுக்கு ஜெபிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். ஆண்டவருடைய வல்லமை மகா பெரியது. நீங்களும் நானும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவர் மிகுந்த வல்லமை படைத்தவர், ஆச்சரியமானவர். அவருக்கு முன்னால் எந்த வியாதியும் நிற்க முடியாது. நீங்கள் உறுதியாய் இப்பொழுது அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். சற்று நேரத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்முடைய வியாதிகளை குணமாக்கும்படி அவர் நம் நடுவிலே அவர் இருக்கிறார். அவருடைய வல்லமை நம் நடுவிலே இருக்கிறது. அவருடைய தெய்வீக சுகம், ஆரோக்கியம் நம் நடுவிலே இருக்கிறது. அது உங்களுக்குள்ளே வரவும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியோடு இருந்தாலும் சுகமாவீர்கள். கட்டிகள் மறைந்து போக போகிற ஒரு நேரம் இது. உங்களுடைய வியாதிகள் முற்றிலுமாய் விலகப் போகிற ஒரு நேரம் இது. ஆண்டவர் உங்களை சுகமாக்கப் போகிறார். Thank you Lord, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தேவ சமூகத்திலே எல்லாரும் ஜெபியுங்கள். வியாதிப்பட்டவர்கள் முழங்காலில் இருக்க முடிந்தால் முழங்காலிலே நின்று, நீங்கள் எங்கே இருந்து இந்த செய்தியை பார்த்து கொண்டிருந்தாலும், நீங்கள் எந்த மீடியாவில் பார்த்தாலும், இப்பொழுதே இந்த கர்த்தருடைய அற்புத சுகம் உங்களை தேடி வருகிறது. கர்த்தருடைய அற்புத வல்லமை உங்களை தேடி வருகிறது. Right now. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. Oh, thank you Lord, thank you Lord, thank you Jesus. நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம், ரெஸ்பிரேட்டரி பிரச்சனையா இருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் உங்களை குணமாக்குகிறார், உங்களை குணமாக்க வருகிறார். ஹalleluya. என் மகனே, என் மகளே, நீ சுகமாக விரும்புகிறாயா? நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அப்படியானால் உன்னுடைய பாவத்தின் தோஷத்தை மன்னித்து உன் வியாதியை முற்றிலுமாய் உன்னை விட்டு விலக்கும்படி ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி உங்களை இப்பொழுது குணமாக்குகிறார். அவர் இப்பொழுது உங்களை தொடுகிறார். Right now. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாய் thank you Lord. குடல்களிலே வந்திருக்கிற புற்றுநோய் இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்குகிறார். குடல்களிலே வந்திருக்கிற புற்றுநோய், அங்கிருக்கிற கட்டிகள் இயேசுவின் நாமத்திலே, அங்கிருக்கிற புண்கள் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது மறைகிறது, இப்பொழுது மறைகிறது. என் சகோதர, சகோதரா பெற்றுக்கொள், என் சகோதரியை பெற்றுக்கொள். இப்பொழுதே உன் குடல்களை ஆண்டவர் சுகமாக்குகிறார். உன்னுடைய ரெஸ்பிரேட்டரியில் வந்திருக்கிற பிரச்சனைகளை ஆண்டவர் குணமாக்குகிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. Yes, thank you Lord, thank you Jesus, thank you wonderful Lord. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வெள்ளிக்கிழமையில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் குணமாக விரும்புகிற பிள்ளைகளை நீர் சுகமாக்குகிறதற்காய் நன்றி அப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மூச்சு விட முடியாமல் ஆண்டவரே ஆஸ்பத்திரி கட்டில்களிலே திணறிக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இப்பொழுது நீர் சுகமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீ செய்த இந்த அற்புதங்களுக்காய் நன்றி, அதிசயங்களுக்காய் நன்றி, நீ பிள்ளைகளை குணமாக்கினதற்காய் நன்றி. எல்லா கனமும் துதியும் மகிமையும் நீ ஒருவரே எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.